யாராவது ஆண்களை திட்டணுமா?
இல்லையா?
நாங்க ஏதாவது ஆண்களை திட்டுறோமா சார்? இங்க இருக்கிற அரங்கத்துல இருக்க எல்லா பெண்கள்ட்டையும் கேட்டு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடித்த கதாநாயகன் யாருன்னா கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவாங்க, எங்களுக்கு பிடித்த கதாநாயகன் எங்க அப்பா தாண்டான்னு சொல்லக்கூடிய தைரியம் எல்லா பெண்கள்ட்டையும் இருக்கு. நாங்க ஆண்களை திட்டுற ஆள் கிடையாது. ஆண்களை பிடிக்கும் கருமம் எங்களுக்கு வாட்ச சைத்தாங்க தான் திட்டிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கும் நல்லா வாச்சிருந்தா நாங்களும் மேடை ஏறி புகழ்ந்து பேசுவோம். இதுல தினேஷ் அங்கேருந்து வந்து கல்யாணம் பண்ணா எவ்வளவு, எனக்கு புரியல சார்.
அதானே. ம்.
இந்த எல்லா ஆண்களும் பண்ற தப்பு என்ன தெரியுமா? கல்யாணம் பண்ணா இவ்வளவு எதுக்கு கல்யாணம் பண்றீங்க? பண்ணாம கடங்க, போய் இமயமலை மேல உட்காந்துக்கங்க, இல்ல குற்றாலத்துல குரங்கோட குடும்பம் நடத்துங்க.
அதானே. ஆ ஆ
எதுவுமே இல்லைன்னா போங்க எங்கிட்ட தெரு தெருவா. எதுக்கு 18 வயசு 20 வயசு ஆனோனா மாமாட்ட கேக்குறது என்னத்தடா நோமாட்ட கேக்குறது? அதான் கல்யாணம்னா அவ்வளவு கசப்பா இருக்குல்ல.
ஆ
ஏங்க, திருமணத்திற்கு பிறகு சந்தோஷமா இருக்கிறது என்னைக்கா? நாங்க சந்தோஷமா இருந்தா சந்தோஷமா இருக்கோம்னு சொல்ல போறோம். நம்ம கனவை வெளிப்படையா சொல்ல முடியுமாமா? நமக்கு பிடிச்சதை வெளிப்படையா சொல்ல முடியுமா? இதுதான் என் வாழ்க்கைன்னு வெளிப்படையா சொல்ல முடியுமா? இப்படிதான் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன்னு வெளிப்படையா சொல்ல முடியுமா? எதையுமே வெளிப்படையா சொல்ல முடியாத அந்த வாழ்க்கையில எப்படி சந்தோஷம் இருக்க முடியும்?
ஆ
இதுல இந்த தினேஷ் வேற,
ஆ.
பொண்டாட்டி அவ்வளவு திட்டினியே, உன் பொண்டாட்டி ஆக்கி போடாமலாடா நாளைக்கு டெலிவரி ஆகுற மாதிரி வைத்த வச்சுட்டு உட்கார்ந்துருக்க. எனக்கு என்ன பயம்னா, சேர் உடைஞ்சு அவன் எந்த ஆங்கிள் விழுவான்னு தெரியல. அப்படி ஒரு டீம் சார். வேட்டி அவுந்துடுற மாதிரி அந்த மனுஷன், இவன் இப்படி கிழிஞ்சு போய் போயிருவானோன்னு நான் பயந்து உட்கார்ந்துருக்கேன்.